ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வருஷத்தோட முதல் நாள், இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நல்லாயிருப்போம், நம்மளும் நல்லாயிருப்போம், சரிங்களா? இந்த மாதிரி நம்மளும் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தில் வந்துட்டு குழி பறித்து 3 தென்னங்கன்று வைக்க போகிறோம். இவங்க வந்துட்டு என்னோடய அப்பா அம்மா. ஃபஸ்ட்டு தென்னம்பிள்ளைய அப்பா அம்மா வைக்க சொல்லலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். அவங்க 2 பேர்த்தையும் ஃபஸ்ட்டு ஒரு தென்னம்பிள்ளை வைங்க, இது உங்கள் அடையாளமாக இருக்கட்டும் இந்த வருஷத்தோட முதல் நாளில் அப்படின்னு சொல்லிட்டு வைக்க சொல்லிட்டேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு டிப்ரெஷன், ஒரு கஷ்டம், ஒரு பர்த்டே வருது அப்படின்னா, நீங்கள் எங்கேயாவது நர்சரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு செடி வாங்கிட்டு வந்து உங்கள் தோட்டத்தில் வைங்க. அந்த டிப்ரெஷன் பார்த்தீங்கன்னா போயிடும்.
சரியா போயிடும் ஆழம்.
ஒரு பர்த்டே வந்தாலும் அந்த பர்த்டே டேட்டில் ஒரு செடி வைங்க. அடுத்த பர்த்டேக்குள்ளே எவ்வளோ வளர்ந்துருக்கு, போன பர்த்டேக்கு இந்த செடி வச்சோம், அடுத்த பர்த்டேக்கு ஒரு செடி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து ஒவ்வொரு பர்த்டேக்கும் ஒவ்வொரு செடி வைங்க. உங்களுக்கு மனசு கஷ்டமாக இருந்தால் நர்சரியில் ஏதாவது ஒரு செடி விற்றுச்சு அப்படின்னா அந்த செடி வாங்கி ஒரு ரோட்டோரத்தில் பழச்செடி இல்லை ஏதாவது குருவிகளுக்கு பழம் வர மாதிரி ஒரு செடி, அந்த மாதிரி செடி வாங்கி வைங்க. அந்த பழச்செடியை சாப்பிடும்போது குருவிகளும் ஹாப்பியாக அது பாட்டுக்கு வாழ்க்கையை நடத்தி சந்தோஷமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அடுத்த தென்னம்பிள்ளை நான் வைக்கலான்ட்டு முடிவு பண்ணேன். நானும் அப்பா வைக்கலான்னு சொல்லிட்டு அந்த தென்னம்பிள்ளை எடுத்து குழிக்குள்ள வச்சுட்டோம். குழிக்குள்ள வச்சோன்னா அப்பா பார்த்தீங்கன்னா அதுக்கும் இதுக்கும் நேராக இருக்கணும், இரு ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு முன்னாடி போய் இந்த பக்கம் நவுத்து அந்த பக்கம் நவுத்து அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாடு சொல்கிறாருன்னு சொல்லிட்டு நீ வந்து புடி நான் மண்ணு தள்ளுறேன்னு சொல்லிட்டு அந்த குழிக்குள்ளே நான் மண்ணில் தொட்டுட்டுக்கிறேன். மண்ணில் தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா குழி மண்ணை வச்சு மிதிச்சு விட்ருங்க.
சுற்றியும் போடுற மண்ணு துளிர் மண்ணை தள்ளிவிட்டு போட்டிருக்கலாம்.
மிதிச்சு விடாமல் விட்டோம் அப்படின்னா தண்ணி ஊற்றும் போது தென்னம்பிள்ளை சாஞ்சு போயிடும். சைடாக சாஞ்சிச்சு அப்படின்னா ஒன் சைடாக வளர்ந்து வளைஞ்ச மாதிரி இருக்கும். வளைஞ்சு போச்சு அப்படின்னா மரம் கோணையாக தெரியும். அதனால் நம்ம நல்லா மண் இழுத்து விட்டுட்டு குழிக்குள்ளே காலை வச்சு மிதிச்சு விட்டுடலாம்.
எங்கே பண்ண கேனு கடத்தல் பண்ணுது.
மிதிச்சு விட்டு தண்ணி ஒரு குடம் எடுத்து நாம் தென்னம்பிள்ளை கொத்திடலாம். நாம் ரெண்டாவது தென்னம்பிள்ளை வச்சுட்டோம். அடுத்து மூணாவது ஒரு தென்னம்பிள்ளை இருக்குது. நம்ம காட்டில் ஒரு அண்ணன் வேலை செஞ்சுட்டு இருந்தார். அவரை கூப்பிட்டு நீங்கள் ஒன்று வைங்க, உங்கள் அடையாளமாக ஒன்று இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். வருஷத்தில் முதல் நாள் நாங்கள் 2 பேர் வச்சுட்டோம், எங்கள் ஃபேமிலியில் கண்ணை வச்சுட்டோம், நீங்கள் ஒன்று வைங்கன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொன்னோம்.
நிந்தா நிந்தா நிந்தா.
அவர் ஒரு தென்னம்பிள்ளை வச்சு குழி குழுக்கிற இருங்க ஒரு நிமிஷம் சொல்லிட்டு குழி குழுக்கிற சின்ன சின்ன ஜல்லி கல்லெல்லாம் பொறுக்கிட்டு உள்ளே மண்ணை மட்டும் தள்ளி விட்டு அவர் ஒரு தென்னம்பிள்ளை வச்சார். வச்சுட்டு பார்த்தீங்கன்னா அவர் தண்ணி ஊற்றும் போது பாருங்கள், அந்த வேஷ்டியை கூட அவுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றுறாரு. ஏன் அப்படின்னு கேட்டேன். இல்லை இது கடவுள் மாதிரி தென்னை மரம், நமக்கு எல்லா விதத்துலேயும் பயனளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேட்டியை அவுத்துட்டு
பெத்த பிள்ளை சோறு போடலாலும் பெத்த பிள்ளை சோறு போடுமா?
பெத்த பிள்ளை.
ஒரு குடம் தண்ணி ஊற்றினார்.
சோறு போடலாலும்
என் அம்மா சொல்கிற பழமொழி கேளுங்க,
ம்.
பெத்த பிள்ளை சோறு போடுமா?
பிள்ளை பத்தா கண்ணீர், தண்ணியை வச்ச இளநீர்னு சொன்னாங்க. இந்த தென்னை மரத்தில் வந்துட்டு எல்லா பொருளுமே நமக்கு வேல்யூ. ஒரு பொருள் கூட நமக்கு வேல்யூ இல்லாத பொருள் இல்லை. மட்டை, சோவை, தேங்காய், தேங்காய் நார் எல்லாமே வேல்யூவான பொருள். நீங்களும் இதே மாதிரி வருஷத்தில் நியூ இயர்னா ஒரு தென்னை மரம் வைங்க, இல்லை வேறு ஏதாவது செடி வைங்க. இந்த.